தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 5/8/2024 திங்கட்கிழமை, ஆயில்ய நட்சத்திரம், மாலை 4:30 வரை, பிறகு மகம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாற அனுமன் வழிபாடு தேவை அப்படின்னு சொல்லுவேன். அனுமனுக்கு வாலில் பொட்டு வைக்கிறதுன்னு ஒரு பரிகாரம், அற்புதமான பரிகாரம். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் அதே மாதிரி பொட்டு வச்சு பல காரியங்கள் அவருக்கு சக்சஸ் ஆனிச்சு. அனுமனுக்கு வாலில் பலம், முருகனுக்கு வேலில் பலம், நமக்கெல்லாம் காலில் பலம். கிரகங்களுக்கும் நவகிரகங்களுக்கும் காலில் தான் பலம். எந்த பாதசாரம்னு பார்க்குறோம். வாலில் பொட்டு வச்சா வாழ்வில் வளர்ச்சி கூடுங்கிறத நீங்கள் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு மண்டலம் பொட்டு வைக்கணும். இப்போ ஒரு மண்டலம்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, 45 நாளில். அது கிடையாது, 48 நாள் ஒரு மண்டலம்ங்கிறது. எப்படி அப்படின்னா, நவகிரகங்கள் 9, நட்சத்திரங்கள் 27, ராசிகள் 12, எல்லாம் கூட்டுங்க. நவகிரகம் 9, நட்சத்திரங்கள் 27, ராசிகள் 12, எல்லாம் கூட்டினா 48ன்னு வரும். ஆக 48 நாள் அப்படிங்கிறது ஒரு மண்டலம். சில பேர் ஒரு மண்டலம் 45 நாள் அப்படிம்பாங்க, அது தவறு. 48 நாள் ஒரு மண்டலம். அந்த ஒரு மண்டலத்துக்கு அந்த அனுமன் பறந்து போகிற மாதிரி ஒரு அனுமன் வால் அப்படி வால் இருக்கும், சஞ்சீவி மலையை தூக்கின்னு பறந்து போகும். அந்த படத்தை வாங்கி வைக்கணும் வீட்டில். வாங்கி வச்சு வாலில் மேலேருந்து கீழே முதுகு வர பொட்டு வச்சுக்கிட்டு வரணும் 48 நாள். 48வது நாள் பூர்த்தி பண்ணுற வரைக்கும் ஒரே சுலோகத்தை சொல்லி, ஒரே மாதிரியான எண்ணம், ஒரே சிந்தனை, எந்த காரியம் வெற்றி பெறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். கரெக்டாக அதை வச்சுக்கிட்டு வரபோதே வந்துடும். எப்படி ராமர் சீதையை சேர்த்து வச்ச அனுமன் உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னென்னவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமோ அதெல்லாம் அவர் கொடுப்பார். அனுமனுடைய வழிபாட்டில் அனுமனுக்கு வாலில் பொட்டு வைக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய அற்புதமான பரிகாரம். அதை உங்கள் வாழ்க்கையிலே தடை இருப்பவர்கள், தடைக்கற்கள் படிக்கற்களாக மாற விரும்புபவர்கள், அனுமன் வழிபாட்டை மேற்கொள்ள விரும்புபவர்கள், கும்பராசி, மகர ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், ரிஷபராசிக்காரர்கள், இப்பொழுது அஷ்டமத்து சனியின் பிடியில் சிக்கிய கடகராசிக்காரர்கள் எல்லாம் வாரந்தோறும் அனுமனை வழிபட வேண்டும். அது மட்டுமல்ல, வீட்டிலே வைத்துக் கொண்டால் ஒரு மண்டலம் அனுமனுக்கு வாலில் பொட்டு வைத்து வழிபட்டு அதன் பிறகு அதை எங்கு சேர்க்க வேண்டுமோ அங்கு முறையாக சேர்த்தால் அதன் பின்னால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே எல்லா வளமும் நலமும் கிடைக்கும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று விருப்பங்கள் நிறைவேறுகிற நாள். நல்ல திருப்பங்களும் உங்களுக்கு உருவாகும். மாற்று கருத்துரையோர் மனம் மாறுவார்கள். வீட்டிலே உங்களுக்கு உடன் இருப்பவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்று அகலும். இன்றைக்கு ஒரு யோகமான நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் போதிய வருமானம் கிடைத்து பொழுதெல்லாம் மகிழ்ச்சி அடைகின்ற நாள். இன்று நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். கல்யாண முயற்சிகளும் கைகூடலாம். கடமையில் இருந்த தொய்வு அகலும். உத்தியோகம் தொழிலே நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அந்த நல்ல சம்பவம் இன்று நடைபெறப் போகிறது.
மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு பயணங்களால் பலன் கிடைக்கும் நாள். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். 10ஆம் இடத்திலே ராகு இருப்பதால் பழைய தொழிலை விட்டுவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா என்று கூட நீங்கள் சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை இழந்த வேலை மீண்டும் உங்களுக்கு கிடைக்கலாம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று மாலை 4:32 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன். எனவே பகல் முழுவதும் உங்கள் ராசிக்குள் சந்திரன் இருக்கின்றார். நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். தாய் வழி ஆதரவு உண்டு. எதை எந்த நேரம் நீங்கள் செய்ய நினைத்தாலும் அது நிறைவேறும். மருத்துவ செலவுகள் குறைந்து மனக்கலக்கத்தை போக்கும். அதே நேரத்திலே ராசியிலேயே சூரியன் இருப்பதால் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல திருப்பங்களும் பொறுப்புகளும் கூட கிடைக்கலாம். பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மாலை 4:32க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். சந்திரன் விரையாதிபதி. ராசியில் சுக்கிரன் இருக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதியோடு விரையாதிபதி கூடுகின்ற பொழுது தொழிலில் நஷ்டம் ஏற்படலாம். எனவே இன்று பகல் முழுவதுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணியாளர்கள் தொல்லையும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். தொழிலிலே கூட்டாளிகளை நீங்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக நடந்து கொள்வார்களா என்பது சந்தேகம்தான். என்ன இருந்தாலும் விரயங்களை சந்திக்க வேண்டிய நாள் இந்த நாள். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. துணிவும் தன்னம்பிக்கையும் குறையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இன்று கிழமை திங்கள் என்பதால் சோமசுந்தரேஸ்வரர் வழிபாடு நன்மைகளை உங்களுக்கு வழங்கும். கன்னிராசி நேயர்களே, ஜென்மத்திலே கேது. நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். அனைத்து முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அருளாளர்களின் தொடர்பும் உங்களுக்கு உண்டு. குருவினுடைய பார்வை உங்கள் ராசிகளை பதிவதனாலே வாங்கல் கொடுக்கல்கள் சீராகவும் சிறப்பாகவும் அமையும். வியாபார விரோதங்கள் விலகும். வெளிவட்டார பழக்கத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். உங்களுக்கு இன்று இனிய நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து குருவின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறது. அஷ்டமத்தில் செவ்வாயும் இருக்கிறார். அஷ்டமத்தில் செவ்வாய் இருந்தாலே ரண சிகிச்சைகளுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதே நேரத்தில் வைத்திய செலவுகளும் மேலோங்கும். இல்லத்தில் உள்ளவர்களாலும் நிம்மதி குறையலாம். எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலாது. யாரிடமேனும் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் அதுவும் நடைபெறாமல் போகலாம். எனவே உங்கள் உற்சாகத்தோடு செயல்பட முடியாமல் போகிறது என்று கவலைப்படுவீர்கள். இன்று திங்கட்கிழமை. இன்று உங்களுக்கு தெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, நேற்று நடைபெறாத ஒரு சில காரியங்கள் இன்று நடைபெறப் போகிறது. மகிழ்ச்சி கடலில் மிதக்கப் போகின்றீர்கள். தொகை கேட்ட இடத்தில் கிடைக்கும். தொழில் வளம் சிறப்பாகவே இருக்கிறது. அதே நேரம் மற்றவர்களை நம்பி நீங்கள் எந்த பொறுப்பை ஒப்படைத்தாலும் அது சிறப்பாக நிறைவேறும். உங்களுடைய ராசிநாதனாக விளங்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கின்றார். ராசி குரு ராசிநாதன் குருவோடும் இணைந்திருக்கிறார், தனாதிபதியோடு. எனவே பொருளாதாரம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. மிதமிஞ்சிய பொருளாதாரத்தின் அடிப்படையில் இருப்பதனாலே இன்று தொழில் வெற்றி நடை போடும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். புதிய முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று மாலை 4:32 வரை சந்திராஷ்டமம். எனவே சந்திரபலம் மிக குறைவாக இருப்பதனாலே நீங்கள் சிந்தித்த காரியங்கள் எல்லாம் நடைபெறாமல் போகலாம். முன்கோபத்தின் காரணமாக முன்னேற்றத்தில் பாதிப்புகள் வரலாம். மனதில் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கும். அதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். உத்தியோகத்திலே பணிபுரியும் இடத்திலே பதற்றப்பட வேண்டாம். எதை செய்தாலும் நீங்கள் நல்ல விதமாக கேட்டு செய்தாலும் கூட உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. எனவே கவனம் தேவை.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு மாலை 4:32க்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே காலை நேரம் கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும். மதியத்திற்கு மேல் கொஞ்சம் பண நெருக்கடி அதிகரிக்கும். கடன் சுமை கொஞ்சம் கூடலாம். இதை செய்வோமா அதை செய்வோமா என்று சிந்திப்பீர்கள். ஆனால் செய்ய இயலாமல் போகலாம். மருத்துவ ஆலோசனையும் உங்களுக்கு தேவைப்படும். அதே நேரத்திலே இடமாற்றங்கள் பற்றியும் சிந்திப்பீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் குறைகளை உங்கள் மீது சுமத்துவார்கள். நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் நன்மை செய்தாலும் அவர்களுக்கு அது தீமையாக தெரியும். எனவே மனக்கலக்கம் அதிகரிக்கின்ற நாள் இந்த நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வாகன மாற்றம் செய்ய முன்வரும் நாள். வளர்ச்சி கூடுதலாக இருக்கும். வாழ்க்கை தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். வைத்திருக்கும் பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். அந்த சிந்தனைக்கு பதில் கிடைக்கும். சமூகத்தில் உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பும் உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் நேற்று ஒரு சில பிரச்சனைகள் முடிவடையாமல் போகலாம். நேற்று முடிவடையாத சில காரியங்கள் இன்று காலை நேரத்திலேயே முடிவடைந்து மனதை மகிழ்விக்கப் போகின்றது. பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கிறது. மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, ஏழிலே கேது, நாகதோஷத்தின் பின்னணியில் இருக்கிறீர்கள். ஏற்றமும் இறக்கமும் கலந்த வாழ்க்கை உங்களுக்கு வந்திருக்கிறது. வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டினாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்தாலும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள இயலாமல் போகலாம். உத்தியோகத்தில் கூட உங்கள் கருத்துக்களுக்கு மேலதிகாரிகள் செவி சாய்க்க மறுப்பர். என்ன இருந்தாலும் ஜென்மத்தில் ராகு இருக்கும் வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்களுக்கு வருங்கால நலன்களை நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்க வேண்டுமானால் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.